அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து வீடியோ போடலாமா வேண்டாமா, யாராவது யாரையாவது எங்கேயாவது ஏதாவது சொன்னால் நம்மளுக்கு பக்கு பக்குன்னு ஆயிடுது. ஏதாவது ஒன்று பார்க்க வேண்டியது பார்த்துட்டு நம்ம வீடியோ போடலாமா வேண்டாமா, போடலாமா வேண்டாமா, இப்படியே கேட்டு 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 கேட்டே தான் ஒவ்வொரு ஸ்டெப்புமே போயிட்டுருக்கேன். ஒன்றா கமெண்ட் பேட் கமெண்ட் வந்ததுன்னா டல்லாயிடுறேன். அப்படி இல்லை அப்படின்னா யாராவது ஏதாவது வீடியோவில் சொன்னால் டல்லாயிடுறேன். சரி பரவாயில்ல, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நானும் தேடுறேன் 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 தேடிக்கிட்டே இருக்கேன். கம்பி எங்கே வச்சேன்னு தெரில. இந்த சுற்றி கம்பி கயிறு இதெல்லாம் தொலைவி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே சும்மா விட்டுறலாங்க. செடியெல்லாம் இருக்குது, வாழை மரம் இருக்குது, கொய்யா செடி இருக்குது. அவங்க அதில் தான் போய் வாய் வைக்கிறாங்களே தவிர அதுதான் டென்ஷன் ஆகுது. மசால் பிள்ளை சாப்பிட்டாங்க கூட பரவாயில்ல, அவங்களுக்கு தான் வச்சுருக்குது சாப்பிட்றக்கு. நானும் தேடிக்கிட்டே இருக்கிறேன், என்னாலேயே கெண்டே பிடிக்க முடியல, கண்டே பிடிக்க முடியல. வீட்டில் இன்னும் ஒரு வேலை ஆகலை. அக்கா வீட்டில் ஏதோ விருந்துன்னு கூப்பிட்டாங்க. அக்காவோட பங்காளி வீடு சாப்பாடு செஞ்சு வரணும். எனக்கு இந்த சரி அது இப்போ வேணாம், சாப்பாடு செஞ்சு வரணும்னு கூப்பிட்டாங்களாமா. அவள் வாட்டுக்கு நடந்துகிட்டே போயிட்டுருக்காளே தவிர நிற்கிற மாதிரி தெரில. ஏதோ ஒரு கடையில் அடிச்சு கட்டினோம்னா பரவாயில்ல. இப்போ கயிறு எங்கேயும் தெரில, தலைக்கயிறு மட்டும்தான் இருக்குது. எந்த இடத்துல கட்டின முந்தா நேற்றுன்னு தெரில. நேற்று அவுத்தனா அவுக்கலையா, இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். பார்ப்போம் என்ன கண்டுபிடிக்கிறேன் என்ன ஏதுன்னு தெரியல. நானும் தேடிக்கிட்டே இருக்கிறேன். வாய்ப்பே இல்லை. அவள் போயிட்டே தான் இருக்கிறா, சரப்புற சரப்புற சரப்புறன்னு. இப்படி போனாலும் நம்மளுக்கு பயம் இல்லை. வாடோ அப்படின்னு ஒரு சத்தம் பயங்கரமாக ஒரு 2 தடவையோ 3 தடவையோ அப்படி சொல்லி கூப்பிட்டேன்னா மேடம் எங்கே இருந்தாலும் என்னை நோக்கி வருவார்கள், என்னை பாய வர்ற மாதிரியே இருக்கும். நிஜமா அந்த காளைகள்லாம் அப்படியே ஃபோர்ஸாக தெரியுமா, அதே மாதிரி வருவாவோ. எனக்கே ஒரு பயம் கலந்த சந்தோஷமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். ஒடியாரதை பார்த்தா அடடடடா. அது வந்து இந்த கண்களால் மட்டுமே கண்டு கழிச்சு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறேன். எப்போ உங்களுக்கு அந்த மாதிரி காமிப்பேன்னு தெரியல. அவள் அப்படி போகிறப்போ ஃபோன் இருக்கிறதில்ல, இருந்தால் அந்த மாதிரி ஃபோட்டோ அதாவது வீடியோ எடுத்தால் நல்லாயிருக்கும், செமையாக இருக்கும். ஓடியாருது அப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். எங்கே போனாலும் ஒரு சத்தம் இந்த மாதிரி சொல்லி கூப்பிடுவேன். அது இப்போ வருதா வரலையான்னு தெரில. இப்போ கூப்பிட்டு அவ இது வந்துட போகிறா. அது ஒரு நாளைக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு, நிஜமாக காமிப்பேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அவள் அப்படியே எங்கேயாவது போயிடுவா, போயிட்டு நம்ம நோக்கி அவன் நம்மளை பார்க்கறா, நம்மளை அவளுக்கு தெரியுது, நம்ம வாய்ஸ் கேட்டோன்னையுமே ஒரே சந்தோஷமாக வருவா. சந்தோஷமாக எனக்கு அதை பார்த்தோன்னையும் எப்படி வளர்த்துருக்க மாதிரி பிள்ளை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நிஜமா அது ஒரு ஆனந்தம் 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 பாடும்.
அந்த மாதிரி ஆனந்தமாக இருக்கும். இன்னும் கம்பி சுற்றி இருக்குது. இப்போ கம்பியும் கைத்தையும் தான் காணாமல் போனவர்கள் பற்றி அறிவிச்சு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த பொட்டு வைக்கும்னு நினைக்கிறது எந்நேரம் மூஞ்சி கழுவி கழுவி அந்த பொட்டு மட்டும் காணாமல் போயிடுது. பொட்டு வைக்காமல் வீடியோ எடுத்தால் எனக்கு பிடிக்கிறதில்ல. நம்மளுக்குன்னு ஒரு அதுக்கப்புறமா அந்த இது வராது, என்ன வராது, அந்த மாதிரி பேசுறதுக்கு வராது. அதனாலேயே வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். கொஞ்ச நேரம் இப்படியே மேய்ஞ்சா அவளை விட்டுட்டே போயிடலாம். சி பாவம் எங்கேயோ தேடி இருக்கிற சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு நான் மறந்துடுவேன். கொஞ்ச நேரம் கழிச்சு ஞாபகப்படுத்தி பார்த்தா இவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கிறக்குள்ளே இருதயமே வெடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எங்கே போய் என்னத்தை சாப்பிட்டு வச்சுருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிரும். அதுக்காகவே தான் சும்மா விடுறதுக்கு அவ்வளோ பயமாக இருக்குது. அப்புறம் ஒவ்வொரு காலைக்கு சும்மா விட்டோம்னா எங்கேயாவது போயிடுறாங்க. அந்த மாதிரி எங்கேயாவது இடத்துக்குலாம் போயிட்டாங்கன்னா சாமி பயங்கரமாக இருக்கும். கண்டுபிடிச்சி இவங்களை பிடிச்சி கையில் இவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான். இங்கே வேலி அது என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி யார் இடத்துலையுமே போய் நிற்க முடியாது. தண்ணி கீது குடிக்கிற மாதிரி இருந்தால் யாராவது வீடு சந்து கீது இருந்தால் பரவாயில்ல. இது வெறும் காடு அப்படிங்கிறதுனால எந்த இடத்துலையும் போய் சிக்கிக்க மாட்டாங்க. நம்ம பிடிக்கிறதுக்குள்ள அவ்வளோதான். அரை மணி போராட்டத்திற்கு பிறகு நான் தேடினது எல்லாமே அந்த சைடு. ஆனால் முந்தானேத்து கட்டினது இங்கே. கைத்தட்டு வந்து மேடம் கட்டியாச்சு. கட்டிட்டு நான் கொஞ்ச நேரத்தில் கிளம்பி திருப்பூர் போக வேண்டிய சூழ்நிலை இருப்பதால் இப்போ ரெடி ஆகிற வழியை பார்ப்போம். அல்கி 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 அல்கிக்கு மடி எப்படி தெரியுது அப்படின்னா இப்படி தெரியுது. அல்கி என்னம்மா என்னம்மா இந்த வெறுங்காட்டுக்குள்ளே வரக்கே நம்மளுக்கு அவ்வளோ பாடு பயம். மலங்காட்டுக்கு போகிறதாக ஒரு நினப்பு. மலங்காட்டுக்கு சரக்குன்னு ஒரு சத்தம் கேட்டக்கூடாது பா. எதுக்கு தான் இந்த பயமோ என்ன கன்றாவியோ. அப்பா சின்ன வயசில் சொல்லுவார், அப்படியெல்லாம் பயப்படக்கூடாது பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. மேவே சுத்தமாக தீர்ந்து விட்டது, அனைத்துமே வெறுங்காடாகி விட்டது. வர்ண பகவான் இன்னும் முகம் முழிக்க மாட்டேங்கிறாரே, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது. நல்ல வேளை இந்த வருஷம் வந்து மழை பேஞ்சிருச்சு. மழை பெய்யல அப்படின்னா எனி டைம் பஞ்சாப் பாட்டாவே தான் இருந்திருக்கும். மாட்டுக்கு மேவில்லை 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 இதே வீடியோவாக தான் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் செவலக்கண்ணு குட்டி இருக்கிற வீடியோவை நீங்கள்லாம் பார்க்குறீங்களோ எப்படி என்னமோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து ஏன் வீடியோ போட்டு விட்டுட்டு என்னை எல்லாமே ஒரு மாதிரி மைனஸ் பாயிண்ட்டாகவே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அது நான் நடந்துக்கிற விதத்தை பொறுத்து, அதனால தான் அப்படி சொல்கிறாங்க, நல்லா தெரியுது. நீங்கள்லாம் கொஞ்சம் ஏதாவது ஒரு மாதிரி பாராட்டும் போது வாவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என் வீடியோ நானே பார்த்து சிரிச்சுப்பேன். அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
மேடம் மேடம் வேற பத்த மாட்டேங்குது, நம்மகிட்டையும் இல்லை. வக்கிப்பில்னா எவ்வளோ வேணாலும் வாங்கி போட்டுருவேன் நான். தட்டுங்கிறதுனால எதுவுமே பண்ண முடியறதில்ல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தங்க தாரகை வேற எனக்கு டக்குன்னு பெரிய மாடு சனையாயினா போதும். ஏன்னா அப்புறம் அவளுக்கு கொஞ்சம் கம்மியாயிரும். அப்புறம் இவ்வளோ பார்த்துக்கலாம். என்ன ஒரு நினப்பு, என்ன ஒரு கால்குலேஷன். மேவு இருந்துட்டா பிரச்சனை இல்லைங்க, ஒன்றுமே இது இல்லை. இனி இங்கே விதைக்கணும் அங்கே விதைக்கணும். கொஞ்சம் ஏமாந்து மழை விட்டுட்டேன். அந்த பெரிய மழை பெஞ்சப்பெல்லாம் விதைச்சி விட்டுருந்தேன்னா இப்போதைக்கு இந்த பஞ்சப்பாட்டு பாடவே வேண்டியதில்லை. நான் தான் என்ன பண்ணுவேன், நம்ம மசால் பில் காட்டுக்கு இந்த சைடு, இது வேறவங்க காடு, மேய்க்கிறக்காக கொண்டு வந்து கட்டியது. கட்ட போகிறோம். அங்கே ஒரு கண்ணுக்குட்டி என்னையவே பார்க்குது. எங்கே இருக்குது அது? ஒரே நிமிஷம். இங்கே இருக்குது. எங்கே தெரியுதா? ஆ தெரியுது தெரியுது, எனக்கு தெரியுது. பயங்கரமாக பார்த்துட்டு இருக்குது. ஒரே நிமிஷம். அங்கே எங்கே தெரியுது? எங்கே எனக்கு தெரிய மாட்டேங்குதே. இந்தா அங்கே இருக்கா, என்னையவே பார்க்குறா. என்னடா ஒரு கிர்க்காச்சி என்னமோ பேசிகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கிர்க்காச்சி. அதெல்லாம் ஆடு இருக்கையில சாமி சாமி ஆடு இருக்கும்போது இந்த காலத்தெல்லாம் வேலி வேலியே தொங்க ஆரம்பிச்சு. ஏன்னா எதுவுமே இருக்காதே எல்லாமே. ஆனால் அவர் கடைசியில் விற்கும் போது விற்கவே வேண்டான்னு தான் இது பண்ணார். ஏன்னா ஃபஸ்ட்டு வாங்கவே வேண்டான்னு தான் சொன்னார். அவர் எப்பவுமே இப்படி தான், ஃபஸ்ட்டு வாங்கவே வேண்டான்னாரு. இல்லை எனக்கு வேணுமே வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு. எனக்கு அது என்னை நானே கண்ட்ரோல் பண்ணிக்கிற ஆயுதம் மாதிரி அதுதான். அதனால் அப்புறம் ரொம்ப சலிச்சு போய் விற்றாச்சு. அதுக்கப்புறம் இவர் விற்கிறக்கே மனசில் சுத்தமாக நம்மளால் முடியாதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு விற்றாச்சு. அந்த மாதிரி இவங்களை என்றைக்கு நான் வெறுக்கக்கூடாது, ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறதே அதுதான். ஆடெல்லாம் வாங்கிட்டு விற்று வெறுத்த மாதிரி என்றைக்குமே நடக்கக்கூடாது, என்றைக்குமே இவங்க மேலே பிரியமாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆடு வாங்கணும்னு ஆசை. எப்போ தான் வாங்குவேன்னு தெரில. ஏன்னா நிஜமாக எவ்வளோ குட்டி பார்த்துருக்கேன் தெரியுமா இந்த கையால். சாமி சாமி போடும்போது நிஜமாக 9 வேணாம் வேணாம் அதில் அதை விட்டுருவோம். அதனால் எனக்கு அவ்வளோ குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பார்த்துட்டு எனக்கு அவ்வளோ ஆசை. எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதனால தான் எனக்கு ரொம்ப விருப்பமாக இருக்குது. பார்ப்போம் இனி எப்போ ஆடு வாங்குகிறோம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆடு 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 செம்பிளி ஆடு இது நல்லா படப்படன்னு வளர்ந்துரும். பார்த்தா குட்டியை இப்போ தான் போட்ட மாதிரி இருக்கும், 10 நாள் பார்த்தா படாசாக வளர்ந்த மாதிரி இருக்கும். எனக்கு அதனால தான் செம்பிளி குட்டி மேலே ஒரு இஷ்டம். ஏன்னா டெலிவரியும் பார்த்துக்கலாம், டக்குன்னு விற்றும் விற்றுடலாம். இப்படிதான் பார்ப்போம் என்ன நடக்குது எப்போ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது போய் வீட்டில் வேலையை பார்ப்போம். இப்படியே நேரம் காட்டை சுற்றிட்டே இருக்கிறது, வீட்டில் எந்த வேலையும் ஆகிறது இல்லை. எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. சரி பரவாயில்ல, நம்மளால் முடிஞ்சது ஏதோ நடக்குது. கமெண்ட் கமெண்ட் இந்த சேனல் உயிர் வாழறதுக்கு காரணமே இந்த கமெண்ட் எல்லாம் மட்டும்தான்.
தற்சமயம் கூட ஒரு கமெண்ட்டை பார்த்துட்டு இழுத்து சாத்திட்டு கம்முன்னு போயிருப்பேன். தற்சமயம்னா இப்போ இல்லை, அன்று, அது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. அதெல்லாம் ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் நீங்களாம் நல்ல கமெண்ட் போடுறீங்க இல்லையா, அதனால மட்டும்தான் வந்து இந்த அளவுக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு 4-5 பேர் வந்து என் கூட எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கீங்க. மிக்க நன்றி, ரொம்ப சந்தோஷம். பார்ப்போம் என்று எதுவரை போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்களுக்கெல்லாம் என்ன கடமைப்பட்டிருக்கேன்னு எனக்கே தெரியல. அக்கா அப்படிக்கா, அக்கா இப்படிக்கா, இது எதுக்கு நான் குத்திருக்கேன்? சும்மா தான் குத்திருக்கேனா? சும்மா தான் குத்திருப்பேன் போல். இதெல்லாம் ஒன்றையும் பார்க்கறதே இல்லை. எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக போச்சு இந்த மாட்டு வீடியோ பார்த்துட்டு, என்னடா மண்டை இது, இதெல்லாம் டெல் பண்ணியா தொலைஞ்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ ஒரு குருவி வேற கத்துது. சரி, காலையில் வேலையை பார்ப்போம். மம் சாப்பிட்டோம் போயிட்டு. ஒரே ஒரு தப்பு, தட்டு வாங்காம விட்டது தான் மிகப்பெரிய தவறு, தவறு, தவறு. அவ அன்றே சொன்னான் என் தோழி, வாங்கிடி வாங்கிடி அப்படின்னு. 6 ரூபா செலவாயிருந்தா இப்போதைக்கு நான் மனம் போல எடுத்து வீசிட்டு ஜாலியாக உட்காந்துட்டு இருப்பேன். எதுக்கு நான் வசனப்படவே மாட்டேன். ஓ, ஒரு மாதிரி ஒன்றுமே ஃபஸ்ட்டெல்லாம் இப்படியே தான் வீடியோ போடுவேன், ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த தடவை அந்தளவுக்கு இல்லை. இனி எப்போ வரும் அப்படின்னு தெரியல. இப்படியே ஒரு அரை மணி நேரமாக பேசிகிட்டு இருக்கிறேன். சரி ஓகே, அப்புறம் பார்ப்போம். ஏன் காவலே இருக்க முடியுமா? என்னதான் பண்ணுறது இந்த காக்காயை? இப்படியே வந்து வந்து தொல்லையாக பண்ணிட்டு இருந்தால் என்னதான் பண்ணுறது? அது பெருந்தலை காக்கா வந்து பழகிருச்சு நல்லா. இதனால நான் எவ்வளோ திட்டு வாங்குறேன் தெரியுங்களா? சாமி அநியாயம் பண்ணுது.
நல்லா இருந்தேன் அப்படின்னா அவர் சொல்கிற வார்த்தைகளுக்கு நான் அடிமை. அவர் தான் நீ குட்டுரு அப்படின்னாரு, நீ குட்டேன். ஒரே ஒரு தப்பு, அவர் சொன்ன பேச்சு கேட்டது தான் நினைக்கிறேன். அந்த 11 குஞ்சும் சரிங்க, இதில் ஒரு 6 இருக்குது, மறுபடியும் ஒரு 9 குஞ்சு இருந்துச்சு, மறுபடியும் ஒரு கோழியில் 2 குஞ்சு இருந்துச்சு. இது எல்லாம் நீ கூட்டேன். நல்லா அழகாக படலாட்ட தான் இருந்தது. ஆனால் என்ன பிடிக்குதுன்னே தெரில, வந்து பிடிச்சிட்டு போயிடுது. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு 28 குஞ்சு இருந்ததில் 13 குஞ்சு தான் இருக்குது. சரி சமமாக 50% குஞ்சு என்ன பிடிச்சிட்டு போச்சுன்னே தெரியல, போயிருச்சு. மிகுந்த தவறிழைத்து விட்டேன். கம்முன்னு 2 மாதத்துக்கு அடைச்சி வச்சோம் அப்படின்னா மட்டும்தான் இது எல்லாமே காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இதெல்லாம் இப்படி தான் போயிடுதுங்க.
மூணாம் வருஷம் பூத்த பூன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ தான் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பூத்துருக்கு. இது தனபால் வீட்டிலேருந்து கொண்டு வந்த செடி. யார் வீடுன்னு சொல்கிறதுன்னு தெரியாமல் இவ்வளோ நேரம் முழிச்சேன். வேற ஒன்றும் இல்லை, எறும்பு வேற காலை கடிக்குதே. ஐயப்பா, ஐயோ, போச்சே போச்சே. ஆ அம்மா அப்பா அம்மா. அக்னி நட்சத்திரத்தில் பிறந்த இவர்கள் அனைவரும் சௌக்கியம் சௌக்கியமே. ஏன் அப்படின்னா வீடியோ எடுத்துகிட்டு எடிட் பண்ணும்போது எந்த கோழி எங்கே இருக்குது, எந்த கோழி வீடியோ எடுத்தோன்னே எனக்கே தெரிய மாட்டேங்குது. அதனால் அப்பப்போ பேசிட்டோம்னா தான் பிரச்சனை இல்லை. கோழிகளின் எண்ணிக்கை, அதாவது கோழி குஞ்சுகளின் எண்ணிக்கை வைத்து மட்டுமே வைத்து மட்டுமே வைத்து மட்டுமே குஞ்சுகளின் எண்ணிக்கை வைத்து மட்டுமே அடையாளம் தெரியுதே தவிர கோழி தாய்களை வைத்து அடையாளம் தெரியவில்லை என்ற ஒரே காரணத்தினால் அப்படியே வீடியோ எடுக்கிறேன்.
கோழி எனக்கு.
எத்தனை பேர் இருக்காங்க? 1 2 3 4 6.
ஏழு பயந்தாங்கோழி. தலை தூக்குதா? கஷ்டப்பட்டு காப்பாற்றி என்னதான் பிரயோஜனம்? அநியாயத்துக்கு ஒன்று ஓட்டு போயிடுச்சு. நான் செருப்பு கூட தொடாமல் பைத்தியம் மாதிரி அங்கேருந்து ஓடியாந்து முள்ளுக்காட்டுக்குள்ளே. இனி இங்கேருந்து வீடு எப்படி போகிறதுன்னு தெரியல, வீடு எப்படி போகிறதுன்னு தெரியல. அநியாயமாக இருக்குது. செத்தே போச்சு, செத்து போச்சு. இனி அது வருத்தப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நம்ம பெரிய சேவல் மாதிரியே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் வந்திருக்கும். கலரு அந்த மாதிரி தான் தெரியுது. இதுக்கெல்லாம் நம்மளுக்கு பேர் கலர்னு தெரியாது, ஒன்றும் தெரியாது. 3 இருக்குதுங்களாமாங்க. இப்போ அநேகமாக தாய் வந்ததா குட்டி வந்ததான்னு தெரியல. பக்கத்து வீட்டில் கோழி பிடிச்சிட்டு போச்சாமா அவங்க சொன்னாங்க. இது இந்நேரத்தில் இப்படி மணி 11 மணி 12 மணிக்கு வந்து பிடிக்குன்னு இப்படி தெரியும் ஒருத்தருக்கும். இது ஃபாரஸ்ட் மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அந்த இடத்துல புழங்காத கிணறு இருக்குதுங்க. அங்கே தான் பாம்பு மற்றபடி இருக்கிற ஜந்துக்களெல்லாம் அங்கே தான் வாழுதுன்னு நினைக்கிறேன். முயல் இருக்குது, குட்டி போட்டு அங்கே வாழ்ந்துட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கீரி போயிடுச்சு. சரி, நீ என்ன பண்ணுறது? அதுக்கு ஒரு ஆனந்தம், என்ன ஒரு ஆனந்தமோ தெரியல. இனி நான் வீட்டுக்கு போகிறதுல தான் இருக்குது ஏன் ஆனந்தம். முள் அங்கங்கே அங்கங்கே குத்துது. நெருஞ்சி முள் பயங்கரமாக இருக்குது. ஏதோ ஒரு அவசர ஆவேசத்தில் செருப்பு கூட தொடாமல் குடு குடுன்னு ஒடியான்ட்டேன். எல்லாம் கூட தெரியாது. இப்போ இந்த சேவை குஞ்சு போனது 2000 போச்சே போச்சே அப்படின்ட்டு இருக்குது. நாம் செஞ்சு சாப்பிட்டா கூட பரவாயில்ல, இப்படி அனாமத்தா போனால் கொஞ்சம் கஷ்டம், வேதனை. எறும்பு அதுக்குள்ளே ஏறிடுச்சு. சரி, அப்படியே தவி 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 ஒரு ஒரு அடியாக எடுத்து வச்சு வீடு போகிற வழியை பார்ப்போம். இது நீ டிஸ்போஸ் பண்ணிட்டு பை. அம்மா அப்பா, 2000 ரூபா போச்சு. காலு முள். ஆ.